ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நம்மில் பலரும் தங்களது வாழ்வாதாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சூட்சுமத்தை தெரிந்திருந்தாலும் அதனை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமைந்தாலும் வெற்றி பெற இயலாத நிலை உருவாகும் அல்லது நீடிக்கும். இதற்கு பல காரணங்களை கண்டறிந்தாலும் நீங்கள் வாழும் வீடு, காணி வசிப்பிடம் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள கண்ணுக்கு தெரியாத சூட்சுமமான தோஷங்களை ஒரு காரணமாகிறது. இதை நீக்குவதற்கான பிரத்யோக குறிப்பையும் எம்முடைய முன்னோர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதற்கு தேவையான பொருட்கள் வெண்கடுகு, கருப்பு குங்கிலியம், வெள்ளருக்கு பிள்ளையார். ஆன்மீக பொருட்கள் விற்பனை செய்யப்படும் நிலையத்திற்கு சென்று அங்குள்ள வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி உங்களது வீட்டின் பூஜை அறையில் இடம்பெற செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் வெண்கடுகு, கருப்பு குங்கிலியம் ஆகிய இரண்டு பொருட்களையும் புதன்கிழமை அன்றே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை மாலை அந்தி சாய்ந்த பிறகு, அதாவது ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள்ளாக வெண்கடுகு மற்றும் கருப்பு குங்கிலியம் போட்டு சாம்பிராணி புகையை வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். ஏகாதசி தினத்தன்று விரதமிருந்து பெருமாளை வழிபடுவது, பிரதோஷ நாளன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதையும் தொடர்ந்து மேற்கொண்டால் உங்களது வீட்டில் சூட்சுமமாக இருக்கும் எதிர்மறை சக்திகள் முற்றிலும் விலகி வெளியேறிவிடும். இதன் பிறகு உங்களுடைய எண்ணத்தை எளிதாக நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.